இயேசு இப்படியெல்லாம் அற்புதம் செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஆ. சரிண்ணே.
முடவனை நடக்க செஞ்சாரு, குருடனை பார்க்க செஞ்சாரு, மரித்து போன யவீருனுடைய மகளை உயிரோட கொண்டு வந்தாரு.
ஆ.
ஆனா இப்படி கொண்டு வந்த இயேசுவை அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்னண்ணே பண்ணாங்க?
அவரையும் துன்பப்படுத்தி, வேதனைப்படுத்தி, காயப்படுத்தி அவரையும் சிலுவையில் அறைஞ்சு கொன்னாங்க.
அண்ணா, இந்த சிலுவை அரைஞ்சு பண்ணாங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணே என்னன்ட்டு சிலுவை பற்றி?
சிலுவையை பத்தி, சிலுவை மரணம் அவனுக்கு அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சா? இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணங்கள், அவர் சிலுவை தூக்கிட்டு வந்த காரியங்களை சொல்றேன் கேளு. இயேசு கிறிஸ்து தூக்கிட்டு வந்த சிலுவையோட வெயிட் மட்டுமே நூத்தி ஐம்பது கிலோ. அவர் தூக்கிட்டு வந்த சிலுவையோட நீளம் வந்து பதினஞ்சு அடி. அவர் தூக்கிட்டு வந்த சிலுவையோட அகலம் எட்டு அடி. கிட்டத்தட்ட அந்த சிலுவை தூக்கிட்டு வரும்போது தடுமாறி மூன்று இடங்களுக்கு மேல வந்து கீழே விழுந்திருக்கார். அது மட்டும் கிடையாது, அந்த அந்த சேவகர்கள் என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவ சிலுவை தூக்கிட்டு வரும்பொழுது சாட்டையினால சுழன்று சுழன்று அடிக்கிறாங்க. அந்த சாட்டை வந்து நம்ம ஊர் சாட்டை மாதிரி கிடையாதுப்பா. அந்த சாட்டை வந்து ஒரு சுழன்று அந்த முனை பார்த்தேன்னு சொன்னா ஒரு கூர்மையான ஆணிகளால கொக்கிகளால பின்னப்பட்டிருக்கும். அதனால ஒரு சுழற்று சுழட்டி அந்த ஒரு மனிதன் மீது தாக்கும் போது அந்த சதையில போய் அந்த கொக்கி மாட்டி அது இழுக்கும் போது அந்த சதையை சேர்ந்து பிஞ்சு ரத்தம் தெரிச்சு வரும். அவ்வளவு பாடுகள், கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது காயங்களை இயேசு உனக்காகவும் எனக்காகவும் பாவங்களை சுமந்து தீர்த்தார். அது மட்டும் கிடையாது, சிலுவையில ஆறு மணி நேரம் தொங்கினார். தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தினார். அது மாத்திரம் அல்ல, சிலுவையில தாகமா பதினேழு மணி நேரம் ஒரு தண்ணி குடியாம இருந்தார். இவ்வளவு பாடுகள் யாருக்காக தெரியுமா? நீயும் நானும் செஞ்ச பாவத்துக்காக. பிசாசு தூண்டின அந்த பாவத்தை நாம செய்தபடினால நம்முடைய மீறல்களை மன்னிக்கணுங்கிறதுக்காக, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம செஞ்ச குற்றங்களை அவர் மன்னிக்கணுங்கிறதுக்காக அவ்வளவு பாடுகளையும் இயேசு சுமந்தார். அந்த பாடுகளை பார்த்த கண்கள் உருகாத கலங்காத கண்களும் கிடையாது, நொறுக்கப்படாத இதயங்களும் கிடையாது.